கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரெண்டு நாளாகமம் இருபது ஆறு பனிரெண்டு
எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீர் அல்லவோ தேவன். தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களை எல்லாம் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது. ஒருவரும் உம்மோடே எதிர்த்து நிற்க கூடாது.
ஏழாவது வசனம்.
எங்கள் தேவனாகிய நீர் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு முன்பாக இந்த தேசத்து குடிகளை துரத்திவிட்டு இதை உம்முடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுடைய சந்ததிக்கு என்றைக்கும் என்று கொடுக்கவில்லையா?
இது வந்து யோசபாத் ராஜா தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். என்ன சூழ்நிலையில அவர் ஜெபிக்கிறார் தெரியுமா? அத முதல் வசனத்துல பார்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூன்று.
இதற்கு பின்பு மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோடே அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட யோசபாத்திற்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள். சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாய் ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் இருக்கிற சீரியாவில் இருந்து வருகிறார்கள். இதோ அவர்கள் எங்கேதியாகிய ஆசாசோன் தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான்.
யோசபாத் ராஜாவை எதிர்த்து மூன்று ராஜாக்கள் வராங்க. மூன்று பேரும் வந்த இடம் யோசபாத் ராஜாவுடைய எல்கைக்குள், அவருடைய நாட்டுக்குள்ள என்ன செஞ்சிட்டாங்க, வந்துட்டாங்க. ஒரு ராஜா, ரெண்டு ராஜா இல்ல, மூன்று ராஜா. இந்த செய்தியை கேட்ட உடனே யோசபாத் ராஜாவுக்கு என்ன வருதா? பயம் வருதா. அதுல அழகா போட்டிருக்கு பாருங்க, யோசபாத் பயந்து. இங்க எலியா தீர்க்கதரிசி போல யோசபாத் ராஜாவும் ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்ளுகிறார். அவருக்கும் அங்க என்ன வருது? பயம் வருகிறது. ஆனா இவர் என்ன செய்யல, அந்த பயத்தின் வழியாக போகல. உடனே அங்க என்ன செய்கிறாரா, உபவாசத்தை கூறுவித்தார். அதுவும் தான் மட்டும் இல்ல, தேசமெங்கும் என்ன செய்கிறாரா, உபவாசத்தை கூறுவிக்கிறார். உபவாசம் அப்படின்னோடனே நீங்க குழம்பாதீங்க. உபவாசம் எதற்கு இருக்க வேண்டும் என்றால், சிலுவையில அவர் கொடுத்ததுக்காக என்ன செய்யாதீங்க, இருக்காதீங்க. அதுக்கு ஒரு பெரிய விலையை அவர் கொடுத்துட்டாரு. என்ன செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். அதை நீங்க விசுவாசிச்சுதான் நீங்க அதுக்குள்ள என்ன செய்ய முடியும், போக முடியும். உபவாசம் தேவை, ஒரு நல்ல விஷயம்தான். எதற்காக அப்படின்னா நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக இருக்க வேண்டும். நம்முடைய சூழ்நிலைகள்ல நம்முடைய சிந்தனைகள், பிரச்சனைகள், நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய சோர்வுகள், சூழ்நிலைகள்ல இருந்து வருகிற தகவல்கள், அதிலெல்லாம் ஆக்கிரமித்து வச்சிருக்கோம்.
நம்ம நம்முடைய சரீரத்தை அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுத்தும் பொழுது அங்கு சரீரம் மேலோங்காது, அவருடைய ஆவி அங்க என்ன செய்யும்? மேலோங்கும். உண்மையான உபவாசம் இதுதான், அதோடைய நோக்கம் இதுதான். இங்க என்ன செய்கிறார் பாருங்க, உபவாசத்தை கூறுவிக்கிறாரா. பயந்த உடனே அந்த பயத்துக்கு உள்ளவர் அங்க என்ன செய்யல, போகல. பயம் வருகிறது, நல்லா கவனிங்க, பயம் அவருக்கு என்ன செய்யுது? வருது. ஆனா அந்த பயத்துக்குள்ள அவர் போகாம அவர் வந்து எல்லா அமைச்சர்களும் வாங்க, நம்ம கிட்ட எத்தனை படைகள் இருக்கு, எத்தனை போர் வீரர்கள் இருக்கிறாங்க, நம்ம எந்த பக்கமா சண்டை போட போகலாம் அப்படின்னு சொல்லி போர் திட்டம் அவர் என்ன செய்யல, போடல. உடனே என்ன சொல்றாரா? உபவாசத்தை கூறுவிக்கிறாராம். எல்லா ஜனங்களும் வாங்க, கர்த்தரை தேட வாருங்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அடுத்து அவர் ஜெபிக்கிறார் பாருங்க, ஆறாவது வசனம் மறுபடி வாசிக்கலாம்.
எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீர் அல்லவோ தேவன். தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களை எல்லாம் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது. ஒருவரும் உம்மோடே எதிர்த்து நிற்க கூடாது.
இந்த பிரச்சனையை அவர் எப்படி பார்க்கிறார் பாருங்க. மூன்று ராஜாக்கள் சண்டை போடுறதுக்காக அவருடைய நாட்டு எல்லைக்குள்ள வந்துட்டாங்க. ஆனா இந்த சண்டையை அவர் எப்படி பார்க்கிறாரு? எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீர் அல்லவோ தேவன், தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களை எல்லாம் ஆளுகிறவர். இந்த மூன்று ராஜாக்களையும் ஆளுகிறது யாருதான்? நீர்தான் ஆண்டு கொண்டிருக்கிறீர். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவரை எதிர்த்து வருகின்ற சூழ்நிலைகள், மனிதர்களை யாருடைய வல்லமையின் அடிப்படையில பார்க்கிறார்? தேவனுடைய வல்லமையின் அடிப்படையில பார்க்கிறார். அங்க தன்னுடைய இந்த ஜெபத்தை ஆரம்பிக்கும் போதே எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, தேவனுடைய வல்லமையில இருந்து தான் அவர் என்ன செய்கிறார்? ஆரம்பிக்கிறார். நம்ம ஜெபிக்கிறதா இருந்தா எப்படி ஜெபிக்க ஆரம்பிச்சிருவோம்? நம்முடைய பிரச்சனையோட ஆழம் அகலம் உயரத்தை தேவனுக்கு எப்படியாவது தெரிய வச்சிடணும்னு என்ன செய்வோம்? ஜெபிப்போம் இல்லையா? அது விசுவாச ஜெபம் இல்லை. உங்க பிரச்சனைகளை நீங்க பேச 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 அதன் மேல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அந்த எதிர்மறையான காரியத்துல உங்களுக்கு நம்பிக்கை வரும். அது உங்க சிந்தனைகள்ல இருக்கிறதற்கு நீங்க அனுமதி கொடுக்குறீங்க. அந்த பிரச்சனைகள் தான் உங்களுக்கு மன அழுத்தத்தை மறுபடியும் அங்க என்ன செய்யும்? கூட்டும். அது நம்ம அறியாமையினால அதை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? செஞ்சு கொண்டிருக்கிறோம். இங்க யோசபாத் ராஜாவுக்கும் பயம் வருது. ஆனா அவர் சிந்தனையில என்ன சொல்லுகிறார்? தேவனுடைய வல்லமையை கொடுக்கிறார். அந்த ஆலய முகப்புல நின்று அங்கு நாட்டு மக்கள் முன்னாடி இந்த ஜெபத்தை அவர் என்ன செய்கிறாரா? செய்கிறார். அடுத்த வசனம் பார்க்கலாம்.
எங்கள் தேவனாகிய நீர் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு முன்பாக இந்த தேசத்து குடிகளை துரத்தி விட்டு இதை உம்முடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுடைய சந்ததிக்கு என்றைக்கும் என்று கொடுக்கவில்லையா? அவர் கொடுத்த வாக்குறுதியை அங்கு நம்பிக்கையாக அவர் பிடித்துக் கொள்ளுகிறார். ஹல்லேலூயா, Praise the Lord. முதல்ல அவர் என்ன செய்கிறார்? அவருடைய வல்லமையையும் அவருடைய அதிகாரத்தையும் சொல்லி அங்கு துதிக்கிறார். தேவனுக்கு நன்றி செலுத்துகிறார். அவருடைய வல்லமையை சொல்லுகிறார். நான் என்ன பிரச்சனையை நான் எதிர்கொண்டு கொண்டு இருக்கிறேனோ அதை ஆளுகிறவர் நீர், அதை மேற்கொள்ளுகிற அதிகாரம் உமக்கு இருக்கிறது. ரெண்டாவது, அந்த சூழ்நிலைகள்ல அவருக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தின் மேல் அவர் நம்பிக்கையாக இருக்கிறார். சூழ்நிலை அவர் என்ன செய்யல, பார்க்கல. அவருடைய தேசத்தை கைப்பற்ற வந்திருக்கிறாங்க. அங்க அவர் தேவனிடத்தில் என்ன சொல்லுகிறார்? இதை உம்முடைய சிநேகிதனான ஆபிரகாமுக்கு நீர் என்றென்றைக்கும் சொல்லி நீர் கொடுக்கவில்லையா? நீர் உம்முடைய நண்பரான ஆபிரகாமுக்கு நீ எப்பொழுதுமே நீர் கொடுத்திருக்கிறீரே, இவர்கள் எப்படி என்னை மேற்கொள்ள முடியும்? அவர் வந்து மறைமுகமாக அப்படிதான் அவர் என்ன செய்கிறார், கேட்கிறார். அவருடைய வாக்குத்தத்தத்தை அங்கு நம்பிக்கையா என்ன செய்கிறாரா, பிடித்து கொள்ளுகிறார். நம்மளுடைய எதிர்மறையான சூழ்நிலைகளையும் நமக்கு வார்த்தைகள் என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. உங்க சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிர்மறையான தகவலை தான் சொல்லும். சூழ்நிலைகள்ல இருந்து உங்களுக்கு பயம் வரதான் செய்யும், சந்தேகம் வரதான் செய்யும், குழப்பம் வரதான் செய்யும். இதுல மேற்கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு வரும். ஆனா அதில் நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தை தான் உங்களுக்கு எதை கொடுக்கும்? நம்பிக்கையை கொடுக்கும். அடுத்த வசனம் பாருங்க, பனிரெண்டாவது வசனம்.
எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கிக் கொண்டிருக்கிறது என்றான்.
பிரச்சனைய மூணே வார்த்தையில என்ன செஞ்சிட்டாரு, சொல்லிட்டாரு. அந்த வசனங்கள் அவருடைய ஜெபத்தை பார்த்தீங்க அப்படின்னா அங்கு தேவனுடைய நன்மை, அவருடைய வல்லமை, அவருடைய அதிகாரம், அவர் கொடுத்த வாக்குத்தத்தம், அவர் கொடுத்த நன்மைகள் அதெல்லாம் இருக்கும். கடைசியாக மூன்றே மூன்று வார்த்தையில அவருடைய நிலைமை என்னங்கிறது என்ன செய்கிறார், சொல்லுகிறார். என்ன சொல்றார் பாருங்க, ரொம்ப அழகான வசனம். எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது என்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. இதை விட எளிமையா என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. Thank you Jesus, ஹல்லேலூயா. உடனே அங்க என்ன நடக்குது பாருங்க. அங்கு ஒரு தீர்க்கதரிசியின் மூலமாக தேவன் அங்கு வார்த்தையை கொடுக்கிறார்.
உடனே நீங்க தீர்க்க தரிசனத்தை தேடி ஓடாதீங்க. நமக்கு பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்குமாக நமக்குள் இருக்கிறார். அவருடைய குரலை நீங்க இருபத்தி நாலு மணி நேரமும் கேட்க முடியும். அவர் பேசிக்கொண்டேதான் இருக்கிறார். நாம் அதை கேட்கக்கூடிய இடத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? போகணும். அவ்வளவுதான். அவருடைய வார்த்தைகள் எல்லாமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தை விட நம்ம ஒரு உயர்வான உடன்படிக்கையின் கீழே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தீர்க்க தரிசனம் உண்மைதான். அது பக்தி விருத்திக்காக, சபை வளர்ச்சிக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா உங்களுக்கு எல்லாமே வார்த்தையாக என்ன செய்யப்பட்டாயிற்று? கொடுக்கப்பட்டாயிற்று. நீ கீழாகாமல் மேலாவாய். உங்க வாழ்க்கை என்னாகும் நினைக்கிறீங்களா? நீ கீழாகாமல் மேலாவாய், வாளாகாமல் தலையாவாய். நீ செய்வதெல்லாம் வாய்க்கும், வாழ்நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை பின் தொடரும். இயேசுவின் தழும்புகளினால் நீங்கள் குணமானீர்கள். இது எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள். என்னோட வாழ்க்கையில கர்த்தர் எனக்கு என்ன வைத்திருக்கிறார், அவர் என்ன சொல்லுகிறார், என்னை குறிச்சு என்ன சொல்லுகிறார், இந்த சூழ்நிலையை குறிச்சு என்ன சொல்லுகிறார், நான் யார்கிட்ட கேட்கணும்னு நீங்க போக தேவையில்லை. பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து உலகத்தை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். இதுதான் அவருடைய சித்தம், இதுதான் அவருடைய விருப்பம், இதுதான் அவர் உங்களை குறித்து வைத்திருக்கிற திட்டம், காரியம் இதுதான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.